ஹலோ, நான் ஒரு கதை சொல்ல வரலப்பா, என் மனசோட நிலைமைய சொல்ல வரேன். லவ் ஃபெயிலியர்னு சொல்ற வார்த்தை கேட்கறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா அந்த ஃபீலிங்ல வாழ்றவங்களுக்கு தான் அது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். ஒரு காலத்துல என் உலகமே அவ தான். காலையில எழுந்ததும் அவளோட வாய்ஸ், இரவுல தூங்குறதுக்கு முன்னாடி அவளோட லாஸ்ட் மெசேஜ், அதுதான் என் வாழ்வா இருந்தது. ஆனா ஒரு நாள் சொல்லாமலே போயிட்டா. நான் மட்டும் வெறுமையா நிப்பேன். லவ் ஃபெயில் ஆன உடனே முதல் ஃபீலிங் என்னன்னா, நான் போதாதவனான்னு. அந்த self-doubt, அந்த ஒர்த்லெஸ்னஸ், அது மனசுல விஷம் மாதிரி மெதுவா பரவுது. உனக்கு நல்லதுன்னு நினைச்சவ உன்னை விட்டு போறாங்கன்னா நீயே உன்னை நம்ப மாட்ட. Psychology-ல சொல்றாங்க, ரிஜெக்ஷன்னா மூளைக்கு பிசிக்கல் பெயின் மாதிரி தான்னு. நான் அதை வாழ்ந்து பார்க்கறேன். இரவுல தூக்கம் வராது, பகலில் சிரிக்க முடியாது. ஃபோன் ரிங்கானா கூட அவள்தான் ஃபோன் பண்றாளோன்னு நெஞ்சம் பக்கு பக்குன்னு துடிக்குது. சில நண்பர்கள் சொன்னாங்க, மூவ் ஆன்பா, உன்ன மாதிரி வேற யாரோ கிடைக்கலான்னு. ஆனா சொல்றது ஈஸி. மனசோட இடத்துல யாரையும் வைக்க முடியல. அது எப்பவும் ஒரு வேக்யூமா இருக்குது. அந்த loneliness தான் அதிகம் கொல்லுது. ஆனா மெதுவா நான் உணர்ந்தேன், சந்தோஷத்தை வேற ஒருத்தர் கையில வைக்க கூடாதுன்னு. நான் என்னையே ஃபர்ஸ்ட் லவ் பண்ணணும். என் ஹெல்த்து, என் ட்ரீமு, என் ஃபியூச்சர், இதெல்லாம் தான் என் ஸ்ட்ரெங்க்த்து. அதுதான் சரியா ஆரம்பிச்சேன். லவ் ஃபெயிலியர்னா அது முடிவில்ல, அது ரீஸ்டார்ட். இன்னைக்கு அவ இல்ல, ஆனா நாளைக்கு நான் இருக்கேன். என் வாழ்க்கை இருக்குது. நான் என்னைய பில்டு பண்ணிக்கிறேன். ஒரு நாள் என்னைய ரியலி வேல்யூ பண்ற ஒருத்தி வருவாளோ இல்லையோ, ஆனா இப்போ நான் என்னோட மனசோட நிம்மதியோட வாழ கத்துக்கிட்டேன்.